வணக்கம் நண்பர்களே, ஆசிய கிண்ண போட்டி 2025 இலங்கை ஆப்கானிஸ்தான் அணிகள் மோதிக்கொள்ளப் போகின்றன. பிரிவு பியின் மிக முக்கியமான போட்டி. இந்த போட்டியில் இன்றைய நாளில் கிடைக்கின்ற முடிவின் அடிப்படையில் 3 அணிகளில் 2 அணிகள் இரண்டாம் சுற்றுக்கு செல்லும், ஒரு அணி வாய்ப்பு இழக்கப் போகிறது. அது எந்த அணி? இந்தியா பாகிஸ்தான் ஆகிய பிரிவு ஏயிலிருந்து சூப்பர் 4க்கு தெரிவாக இருக்கின்ற 2 அணிகளோடு இந்த பிரிவு பியிலிருந்து எந்த 2 அணிகள் தெரிவாக போகின்றன என்பதை சுவாரஸ்யமாக பார்ப்பதற்காக இந்த முன்னோட்டம். இது Asia Cup preview with Taptap Send என்றும் டேப்டாப் சென்ட் எங்களோடு சேர்ந்து பயணிக்கின்றார்கள். ஆசிய கிண்ண போட்டிகளின் மிக முக்கியமான தருணங்களை போட்டிகள் முடிந்த பிறகு நேரடியாகவும், அதுபோல முக்கியமான போட்டிகளுக்கு முதல் காலை வேளையில் பகல் வேளையில் உங்களுக்கான இப்படியான முன்னோட்டம் பிரிவியூவாகவும் கொண்டு வருவதற்கு எங்களோடு சேர்ந்திருக்கின்றார்கள் டேப்டாப் சென்ட். உலகத்தின் மிக வேகமான, மிக துரிதமான, பாதுகாப்பான, அதுபோல எந்த விதமான மேலதிக கட்டணம் அறவிடப்படாத ஒரே ஒரு பணப்பரிமாற்ற சேவை டேப்டாப் சென்ட் மட்டும்தான். இலங்கையிலிருந்து இந்த பணத்தை பெற்றுக்கொள்ள ஆர்வத்தோடு பார்த்திருக்கின்ற அன்புக்குரியவர்கள், நண்பர்கள் ஆகியோருக்கு வெளிநாடுகளில் உழைப்போர் தங்கள் பணத்தின் முழு பெறுமதியையும் அப்படியே பயனுடைய விதத்தில் அனுப்ப வேண்டும் என்று யோசிப்பார்கள் இல்லையா? கனடா, அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள், ஐக்கிய அரபு அமீரகம், அதுபோல ஆஸ்திரேலியா, இந்த நாடுகளிலிருந்து உழைக்கும் பணம் அப்படியே முழுமையாக வந்து சேர வேண்டுமாக இருந்தால் மத்திய வங்கியின் அங்கீகாரம் பெற்ற சேவையாக இருக்க வேண்டும். மேலதிக கட்டணம் எதுவும் அறவிடப்படக்கூடாது. அதாவது பணம் அனுப்புவதற்கான கட்டணமே அறவிடப்படக்கூடாது. இது மட்டுமில்லாமல் இந்த ARV Loshan என்ற ப்ரோமோ கோடை பயன்படுத்தும் போது உங்களுக்கு சலுகைகளையும் கொடுக்க வேண்டும். அப்படி இருந்தால் வேறு எது இருக்கிறது? டேப்டாப் சென்ட் மட்டும்தானே. எனவே மறக்காமல் நீங்கள் ARV Loshan என்ற ப்ரோமோ கோடை பயன்படுத்துங்கள். அதுபோல கையிலே டேப்டாப் சென்ட் ஆப் இருக்கு. நிச்சயமாக நீங்கள் உங்கள் மொபைலிலே அந்த ஆப்பை டவுன்லோட் செய்து கொண்டு இலகுவாக பதிந்து கொண்டு பணத்தை டப் என்று அனுப்பலாம். இங்கே டப் என்று கிடைக்கும். ஒரு சில நிமிடங்களில் பணம் இங்கே கிடைத்துவிடும். அன்றைய நாளில் வழங்கப்படுகின்ற மிகச்சிறந்த பணப்பெறுமதியும் வழங்கப்படுவது இந்த எக்ஸ்சேஞ்ச் ரேட் டேப்டாப் சென்ட் மூலமாக மட்டும்தான். எனவே இன்னும் என்ன தாமதம்? டேப்டாப் சென்ட் பற்றி இதுவரைக்கும் அனுப்பி கொண்டிருக்கிற நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலமாக பதியலாம். அதுபோல இதுவரை காலமும் டேப்டாப் சென்னை பயன்படுத்தி உங்களுடைய பணத்தை தொடர்ச்சியாக அனுப்பி கொண்டிருக்கிறோம் நாங்கள் நீண்ட கால கஸ்டமர்ஸ் என்று சொல்லி நீங்கள் குறிப்பிட்டால் உங்களது சந்தோஷங்களையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். என்றும் டேப்டாப் சென்ட் உங்களுக்கான முக்கியமான தருணங்களை எடுத்து வர எம்மோடு சேர்ந்திருக்கின்றார்கள்.
டப்பென பணம் அனுப்பிட டப்பென ஐடியா டேப் டேப் சென்ட்.
இலங்கை ஆப்கானிஸ்தான் போட்டி, இந்த போட்டிக்கு என்ன முக்கியத்துவம்? இன்று அபுதாபியில் இடம்பெறுகின்ற இந்த போட்டி நிச்சயமாக இலங்கை அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும் என்று ரசிகர்கள் நம்பியிருக்கின்றார்கள். ஆனால் இலங்கை அணியை பொறுத்தவரையில் வென்றாலும் தோற்றாலும் உள்ளே என்ற நிலையும் இப்போது இருப்பதை நாங்கள் மறக்க முடியாது. அப்படியா என்று சொல்லி நீங்கள் கேட்டால் ஆமாம், இலங்கை அணி பெரிய தோல்வி ஒன்றை தவிர்த்துக் கொண்டால் இலங்கை நிச்சயமாக சூப்பர் போருக்குள்ளே சென்றுவிடும். காரணம், முதல் பெற்றுக்கொண்ட 2 வெற்றிகள், அதுபோல நேற்று அன்றைக்கு இலங்கை உயர்வாகவே வைத்திருக்கிறது. ஆப்கானிஸ்தான் அணிக்கு இன்றைய தினம் என்ன வேண்டும்? ஒரு வெற்றி அவர்களுக்கு தேவை, அவ்வளவுதான். பெரிய வெற்றியெல்லாம் தேவையே இல்லை. பங்களாதேஷ் அணிக்கு தேவையான விடயங்கள் ஒன்று அல்லது இன்னும் ஒன்று. ஒன்று, இலங்கை அணி இன்றைய நாளில் ஆப்கானிஸ்தானை வீழ்த்த வேண்டும். இதன் அடிப்படையில் பங்களாதேஷ் தான் பெற்றுக்கொண்ட 4 புள்ளிகளோடு பத்திரமாக பயணிக்கும். இல்லாவிட்டால் பங்களாதேஷுக்கு ஆப்கானிஸ்தான் வென்றால் ஆப்கானிஸ்தான் மிகப்பெரிய வெற்றி ஒன்றை பெற வேண்டும், அதாவது 75 ஓட்டங்களால் வெல்ல வேண்டும். இல்லாவிட்டால் இலங்கை அணி 150 ஓட்டங்களை பெற்றால் ஆப்கானிஸ்தான் 12 ஓவர்களுக்குள் அதை துரத்தி அடிக்க வேண்டும். 11 ஓவர்கள் 4 பந்துகளில் துரத்தி அடிக்க வேண்டும். இப்படியான சிக்கலான நிலையில் தான் இந்த போட்டி இடம்பெறுகிறது. எங்களை பொறுத்தவரையில் ரொம்ப சிம்பிள்.
ஒன்று வெற்றி பெற்றால் 3 வெற்றிகளோடு மிக பெரும் பலத்தோடு சூப்பர் போருக்குள் போகலாம். இல்லாவிட்டால் இலங்கை அணி தோல்வியுற்றால் அந்த தோல்வி பெரிய அளவு தோல்வியாக இருக்கக்கூடாது, ஒரு சாதாரண தோல்வியாக இருந்தால் இலங்கைக்கு ஓகே. எனவே அப்படியான நிலையில் தான் இன்றைய நாள் அபுதாபி ஆடுகளம் என்ன சொல்ல போகிறது, அணிகளின் நிலவரங்கள் எப்படி இருக்கின்றன, இலங்கை ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு இடையில் கடந்த கால போட்டிகள், இவை பற்றியெல்லாம் கொஞ்சம் விரிவாக சுவாரஸ்யமாக பார்க்கலாம் என்று யோசித்தேன். நேற்று எப்படிப்பட்ட ஒரு நாள், மிகுந்த பரபரப்பான நாள். பாகிஸ்தான் அணி விளையாடுமா இல்லையா என்று கேள்வி இருந்தது. அதுக்கு பிறகு நிறைய இழுபறிகளுக்கு பிறகு ஆண்டி பைக்ராஃப்ட் வந்து தன்னுடைய மன்னிப்பை கோரியிருந்தார் பாகிஸ்தான் குழாமிடம். அதற்கு பிறகுதான் போட்டி இடம்பெற்றது. பாகிஸ்தான் தட்டு தடுமாறி ஒரு கட்டத்தில் 110 ஓட்டங்களுக்கு 7 விக்கெட்டுகள். யாருக்கு எதிராக? UAE அணிக்கு எதிராக. அதில் ஜுனைடும் சிம்ரன்ஜித் சிங்கும் கலக்கி இருந்தார்கள் பந்து வீச்சிலே. UAE அணி வெல்லக்கூடிய ஒரு அழுத்தத்தை கொடுத்திருந்தது. பிறகு ஷாஹின் ஷாஃப்ரிடியின் மிகச்சிறப்பான சிக்சர்களோடு கூடிய துடுப்பாட்டம் அவர்களை காப்பாற்றி கரை சேர்த்திருந்தது. ஷாஹின் ஷாஃப்ரிடி பந்து வீச்சிலும் அதுக்கு பிறகு கலக்கியிருந்தார். பாகிஸ்தான் அணி தன்னுடைய பந்து வீச்சை மிகச்சிறப்பாக ஒன்றுபடுத்தி ஒருமுகப்படுத்தி வெற்றி ஒன்றை பெற்றுக் கொண்டது. UAE அணி போராடி தோற்று போயிருந்தது. எனவே இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரிவேயிலிருந்து உள்ளே வந்தாச்சு. அதுவும் இந்தியா பாகிஸ்தான் மோதல் ஒன்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற போகிறது. இப்போது சனிக்கிழமை இடம்பெறுகின்ற மோதல், சனிக்கிழமை இடம்பெறுகின்ற சூப்பர் போரின் முதல் போட்டியில் ஆடப்போகின்ற இரண்டு அணிகள் இன்று ஆடப்போகின்றனவா, இல்லாவிட்டால் அந்த இரண்டு அணிகள் ஒன்றாக பங்களாதேஷ் இருக்க போகிறதா என்ற சுவாரஸ்யமான கேள்விக்கான பதிலை பார்ப்போம். இதிலே நெட் ரன் ரேட் என்று சொல்லப்படுகின்ற நிகர ஓட்ட சராசரி பெருமானம் மிக முக்கியமான இடத்தை பிடிக்கப் போகிறது போல தெரிகிறது. இலங்கை 3 போட்டிகளில் வந்தால் இலங்கைக்கு இந்த நெட் ரன் ரேட்டை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை, அதாவது இன்றைய போட்டியிலும் வென்றார். ஆனால் இலங்கை அணி வெல்லாமல் போனால் இந்த நெட் ரன் ரேட் பார்க்கப்படும். அதற்கு நாங்கள் இந்த புள்ளிகளின் அட்டவணையை பார்க்க வேண்டியது அவசியமாகிறது. இதுவரை நடைபெற்ற போட்டிகளில் இலங்கை அணி 2 போட்டிகள் 2லும் வெற்றி. ஹாங்காங் அணிக்கு எதிராகவும் பங்களாதேஷ் அணிக்கு எதிராகவும் இலங்கை வென்றது. அதுவும் ஹாங்காங் அணிக்கு எதிராக சற்று தட்டு தடுமாறிய வெல்லக்கூடியதாக இருந்தது. பல நண்பர்களது கேள்வி, இதுவும் ஒரு வெற்றியா, வெற்றி என்று சொல்ல முடியுமா என்று. வென்றுவிட்டோம், அவ்வளவுதான். எனவே இலங்கை அணி தட்டு தடுமாறியாவது அந்த போட்டியில் வென்று நெட் ரன் ரேட் நிகர ஓட்ட சராசரி பெருமானத்தை 1.546 வைத்திருக்கிறது. ஆரோக்கியமான நிலை. இலங்கை அணிக்கு ஒரு வெற்றி, இல்லாவிட்டால் சாதாரணமான ஒரு தோல்வி வந்து போதும். பங்களாதேஷ் அணி இரண்டாம் இடத்தில் இருக்கிறது, 4 புள்ளிகள். ஆனால் மறைப்பெருமானத்தில் அவர்களது நெட் ரன் ரேட் இருப்பதுதான் அவர்களுக்கு மிக பெரும் ஆபத்து, 0.27. ஆனால் அவர்களுக்கான நம்பிக்கை இலங்கை என்று ஆப்கானிஸ்தானை வீழ்த்தும் என்று. ஆப்கானிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் முதல் போட்டியில் பிரம்மாண்டமான வெற்றி, யாருக்கு எதிராக? ஹாங்காங்க்கு எதிராக. ஆனால் அவர்கள் அடுத்த போட்டியில் பங்களாதேஷ் அணியிடம் தோற்று போனது அவர்களுக்கு மிக பெரும் அதிர்ச்சி. ஆனாலும் நெட் ரன் ரேட் பெரிய அளவில் மோசமாக அமையவில்லை. இறுதியாக ஆப்கானிஸ்தான் அணியின் நூர் அகமது பெற்றுக்கொண்ட 2 சிக்சர்கள் அவரை கிட்டவாக கொண்டு வந்திருக்கின்றன. அதுவும் பங்களாதேஷின் நெட் ரன் ரேட்டை பிளஸுக்கு கொண்டு வர விடாமல் செய்துவிட்டது. எனவே 2.15 என்ற நெட் ரன் ரேட் அவர்கள் இருப்பதன் காரணமாக அவர்களுக்கு இலங்கை அணிக்கு எதிராக வென்றால் போதும். ஆனால் வெற்றி என்பது மிக முக்கியமானது. எனவே எளிதாக சொல்வதாக இருந்தால் இலங்கைக்கு தேவையானது, இலங்கை நேரடியாக வென்றால் அவர்களது இரண்டாம் சுற்று உறுதிப்படுத்தப்பட்டுவிடும். தோல்வி அடைந்தாலும் கூட அவர்கள் சாதாரணமான தோல்வியாக இருந்தால் அவர்களுக்கு அது போதும். பங்களாதேஷ் அணியின் மறைப்பெருமான நெட் ரன் ரேட் 0.27 இருப்பதன் காரணமாக மறைப்பெருமானத்திலே இலங்கைக்கு அது பெரிய அளவில் பாதிப்பில்லை. இலங்கை எப்படி தப்பித்துக் கொள்ளும் என்று சொன்னால் 150 ஓட்டங்களை இலங்கை பெறுகிறது என்று வைப்போம். சராசரி ஓட்டங்கள் தானே. அந்த ஓட்ட எண்ணிக்கையை ஆப்கானிஸ்தான் 11.2 ஓவர்களில் துரத்தினால்தான், அதாவது 7 ஓவர்கள் 4 பந்துகள் மீதம் இருக்க துரத்தினால்தான் இலங்கை தன்னுடைய வாய்ப்பை முற்றாக இழக்கும். இதேவேளை ஆப்கானிஸ்தான் முதலில் துடுப்படுத்தாடி 150 ஓட்டங்களை பெறுகிறது என்று வைப்போம். அப்படியாக இருந்தால் இலங்கை அணி 84 ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்தால் தான் பங்களாதேஷுக்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே இலங்கையின் சாதாரணமான ஒரு தோல்வி, கிட்ட இடைவெளியில் உள்ள ஒரு தோல்வி இலங்கை அணியை பெரிய அளவில் பாதிக்காது. ஏன்னா 50 ஓட்டங்களால் இலங்கை தோற்றால் கூட பரவாயில்லை. அதுபோல இலங்கை அணியின் வெற்றி இலக்கை ஆப்கானிஸ்தான் அணி 15-16 ஓவர்களில் அடைந்தால் கூட இலங்கைக்கு பிரச்சனை இல்லை. எனவே அது இலங்கைக்கு ஒரு தனியான மன உறுதியை கொடுக்கும். ஆப்கானிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் அவர்கள் வெல்ல வேண்டும், அவ்வளவுதான். அவர்களது நெட் ரன் ரேட் இலங்கையை விட உயர்வாக இருக்கிறது. இதன் அடிப்படையில் அவர்கள் இலங்கை அணியை வென்றால் அவர்கள் B1 உள்ளே தெரிவாவார்கள். பங்களாதேஷ் அணியை பொறுத்தவரையில் சிம்பிள், இலங்கை அணி ஆப்கானிஸ்தானை வென்றே ஆக வேண்டும். இல்லாவிட்டால் ஆப்கானிஸ்தான் இலங்கையை வென்றால் அவர்களுக்கு இருக்கிற பெரிய சிக்கல், நான் சொன்னது போல, ஒன்று ஓட்ட எண்ணிக்கை 11.2, இல்லாவிட்டால் 10 ஓவர்கள் மாதிரி மிக குறைவான ஓவர்களில் துரத்த வேண்டும். இல்லாவிட்டால் 75 ஓட்டங்களால் பிரம்மாண்டமான வெற்றியை பெற வேண்டும். இலங்கை ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு இடையில் அண்மைக்கால வரலாறுகளை நாங்கள் எடுத்து பார்த்தால் இந்த இரண்டு அணிகளும் 8 T20 சர்வதேச போட்டிகளில் ஒன்று ஒன்று சந்தித்திருக்கின்றன. இதில் 5 போட்டிகளில் இலங்கைக்கு வெற்றி, 3 போட்டிகளில் ஆப்கானிஸ்தான் வென்றிருக்கிறது. 2020ஆம் ஆண்டுக்கு பிறகு நாங்கள் எடுத்து பார்த்தோம் சொன்னால் 7 போட்டிகள், அந்த 7லே 4 இலங்கை வெற்றி, 3 ஆப்கானிஸ்தான் வென்றிருக்கிறது. நான் நேற்று நேரலையில் சொன்னது போல ஆப்கானிஸ்தான் கடைசி 4 போட்டிகளில் 2 வெற்றிகள் மிக முக்கியமான வெற்றிகள். ஒன்று இலங்கையிலேயே வைத்து இடம்பெற்ற T20 சர்வதேச தொடரில் முதல் 2 போட்டிகளை இலங்கை வென்ற பிறகு மூன்றாவது போட்டியில் ஆப்கானிஸ்தான் வென்றது அபாரமான வெற்றி ஒன்று. அதுவும் 2014ஆம் ஆண்டு T20 உலக சாம்பியனாக இருந்த அணி அண்மைக்கால ஆப்கானிஸ்தானின் மிகச்சிறப்பான ஆட்டத்தினால் வீழ்ந்து போயிருக்கிறது என்று வரும்போது ஆப்கானிஸ்தானின் உயர்வும் ஒரு பக்கம், இலங்கை அணியின் அண்மைக்கால சரிவும் ஒரு பக்கம் சுட்டிக்காட்டப்படுவதாக அமைந்திருக்கிறது. இன்றைய நாளில் ஆடுகளத்தை பொறுத்தவரையில் சுழல் பந்து வீச்சுக்கு சாதகத்தன்மை இருந்தாலும் துபாயோடு ஒப்பிடும் போது துடுப்பாட்ட வீரர்களுக்கு அதிகமான சாதகத்தன்மையை வழங்கக்கூடிய ஒன்று. இரண்டு அணிகளிலும் இருக்கின்ற பிரச்சனை, இரண்டு அணிகளின் பந்து வீச்சும் சூப்பர். அண்மை காலத்தில் இருந்த சரிவுகளை எல்லாம் சரி செய்து இரண்டு அணிகளும் தங்களுடைய பந்து வீச்சை நிமிர்த்தி இருக்கின்றன. அதிலும் ஒரு பக்கம் ரஷீத் கான், இன்னொரு பக்கம் வனிந்து ஹசரங்க, உலகத்தின் தலை சிறந்த 2 லெக் ஸ்பின் பந்து வீச்சார்கள். அதுபோல 2 சகோதர வீரர்கள் எதற்கு எதிராக மோத போகின்றார்கள். வேக பந்து வீச்சை பொறுத்தவரையில் இந்த பக்கம் துஷ்மந்த சமீர 145 கிலோமீட்டர் வேகத்தில் இப்பொழுது தன்னுடைய வேகத்தை மட்டுமல்லாமல் தன்னுடைய துல்லியத்தையும் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். மறுபக்கம் ஃபசாலக் ஃபரூக்கி ஆப்கானிஸ்தான் அணியின் ஒற்றை வேக பந்து வீச்சாளராக நம்மை கருத்தில் கருக்கி கொண்டு போவார். நவீன் ஹசன் தேவையே இல்லை என்ற அளவுக்கு அவர்கள் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த 2 வேக பந்து வீச்சாளர்களும் அதுபோல் அவர்களது ஏனைய பந்து வீச்சாளர்களை எடுத்துக்கொண்டால் பந்து வீச்சை பொறுத்தவரையில் கட்டமைக்கப்பட்ட அணிகளாக இருக்கின்றன. துடுப்பாட்டத்தான் அண்மை காலத்தில் பல்லிடித்து போயிருக்கிறது. இரண்டு அணிகளுக்கும் தேவையான போது அது கைவிட்டு போயிருக்கிறது.
இலங்கை அணியை எடுத்துக்கொண்டால் இலங்கையின் பத்தும் நிசங்க தான் பெருமளவு ஓட்டங்களை குவித்துக் கொண்டிருப்பவராக இருக்கின்றார். ஆப்கானிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் அண்மை காலமாக நம்பியிருந்த ரஹ்மானுல்லா குர்பாஸ் தடுமாறி இருக்க, இப்பொழுது அவர்களுக்கான ஓட்டங்களை பெற்றுக் கொடுப்பவர் மத்திய வரிசையிலே அஸ்மத்துல்லா உமர் ஜாய். அவரது ஓட்டங்களும் அவரது சிக்சர்களும் தான் அண்மை காலத்தில் ஒரு தன்னம்பிக்கையை தெம்பை கொடுத்திருக்கிறது ஆப்கானிஸ்தானுக்கு. ஆனால் ஆப்கானிஸ்தான் இங்கே நம்பி இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒருவராக முகமது நபி இருக்கிறார். அவர் ஆப்கானிஸ்தான் அணியின் ஒரு தூண். நீண்ட காலமாக கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக ஆடி வருகின்ற ஒருவர், சகோதரி வீரராக பந்து வீச்சு தேவையான போது துடுப்பாட்டம் என்று கலக்கி வருகின்றார். ரஷீத் கான் இப்போதெல்லாம் அண்மை காலமாக துடுப்படுத்த ஆடவே தேவையில்லாத அளவுக்கு அவர்களது துடுப்பாட்டம் இருந்தாலும் இந்த ஐக்கிய அரபு அமீரகத்தில் இடம்பெற்ற முக்கோண தொடரும் அதை தொடர்ந்து வந்த இந்த ஆசிய கிண்ண போட்டிகளும் ஆப்கானிஸ்தான் அணியின் துடுப்பாட்டத்தை கொஞ்சம் கேள்விக்குறியாக மாற்றியிருக்கின்றன. முக்கியமாக நான் சொன்னது போல ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களின் தடுமாற்றம், அதுபோல துடுப்பாட்ட வரிசையில் ஒரு சில சின்ன சின்ன மாற்றங்களை செய்ய வேண்டும் என ஆப்கானிஸ்தான் எதிர்பார்த்திருக்கிறது. இலங்கையின் துடுப்பாட்டம் எங்களுக்கு தெரியும். பத்தும் நிசங்கவும் குசல் மெண்டிஸும் ஒரு ஆரம்பத்தை கொடுப்பார்கள். அதில் பத்தும் நிசங்க தான் அண்மை கால மிகச்சிறப்பான ஃபார்மில் இருக்கின்ற ஒருவர். காமில் மிஷாரா 2 போட்டிகளில் மிகச்சிறப்பாக ஆடி அடுத்தடுத்த 2 போட்டிகளில் போட்டியின் சிறப்பாட்டக்கார விருதை வென்றெடுத்து இலங்கைக்கு ஒரு புது நம்பிக்கை ஒன்றை கொடுத்தார். குசல் பெர்ரா பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய ரகம். அதற்கு பிறகு இலங்கையின் துடுப்பாட்டம் மோசமோ மோசம். நேற்று கமிந்து மெண்டிஸுக்கு பயிற்சிகளின் போது ஏற்பட்ட உபாதை என்று சொல்லப்படுகின்ற விடயம் அவருக்கு கையிலே பந்து பட்டிருக்கிறது. அது வைத்தியசாலை பரிசோதனைகளுக்கு பிறகுதான் இன்றைய நாளில் பெரிதா இல்லையா என்பது முடிவாகும். எனவே அப்படி இருக்கின்ற நிலையில் இலங்கையின் துடுப்பாட்டம் மிக பெரும் கேள்வியை ஏற்படுத்தி இருக்கிறது ரசிகர்கள் மத்தியில். உலகம் முழுவதும் இடம்பெறுகின்ற பிரான்சைஸ் போட்டிகளில் மிகச் சிறப்பாக கலக்கி வருகின்ற ஆப்கானிஸ்தான் வீரர்கள் ஒன்று சேர்க்கப்பட்ட ஒரு அணியாக உலகத்தின் மிக முக்கியமான வெள்ளைப்பந்து அணிகளில் ஒன்றாக 2020 சர்வதேச அணிகளில் ஒன்றாக வலம் வந்து கொண்டிருக்கிறது. அதை யாரும் மறுக்க முடியாது. ஆசியாவிலும் கூட அடிக்கடி பெரிய அணிகளுக்கு சவால் விட்டுக் கொண்டிருக்கிறது. இந்தியாவுக்கு சவால் விடக்கூடிய ஒரே ஒரு ஆசிய 2020 சர்வதேச அணி என்று அண்மையில் ஆப்கானிஸ்தானை பல பேர் புகழ பார்க்கிறோம். அதில் பிழை எதுவும் இல்லை. ஆனால் இலங்கை அணி இப்போது ஒன்று சேர்க்கப்பட்ட வலிமை வாய்ந்த அணியாக தன்னுடைய பலத்தை சரியான முறையில் அறிந்திருக்கிறது. சின்ன சின்ன ஓட்டைகள் இருப்பது உண்மைதான். குறிப்பாக ஒரு பந்து வீச்சு ஸ்தானம் இலங்கையின் கேள்விக்குறியாக இருக்கிறது. அந்த ஐந்தாவது 4 ஓவர்கள் செட், அதாவது ஐந்தாவது பந்து வீச்சாளர். அதுபோல சரித் அசலங்கவின் அண்மைக்கால ஃபார்ம் அவ்வளவு திருப்தியானதாக இல்லை. சரித் அசலங்க மட்டுமல்ல, 4ஆம் இலக்கமும் கூட கொஞ்சம் ஆடிக்கொண்டுதான் இருக்கிறது. இதுபோல தசுன் சானக இப்பொழுது 5ஆம் இலக்கத்தில் ஆடி வருகிறார் அண்மை காலமாக. ஆனால் பெரிய அளவில் திருப்திகரமான ஓட்டங்கள் இன்னும் பெறுவதாக இல்லை. கடந்த போட்டியில் தசுன் சானகவும் வனிது ஹசரங்கவும் சேர்ந்து இலங்கையை ஹாங்காங்க்கு எதிராக காப்பாற்றியது ஒரு சின்ன ஆறுதல். கமிந்து மெண்டிஸ் அந்த போட்டியில் ஏமாற்றியிருந்தார். ஆனால் கமிந்து மெண்டிஸ் அதற்கு முதல் தன்னை 6ஆம் இலக்கத்தில் கொண்டு வந்த நாட்களில் மிகச் சிறப்பாகவே ஆடி வந்திருக்கிறார் அண்மை காலமாக. காமில் மிஷாரா அண்மையில் தந்திருக்கின்ற நம்பிக்கையும் நல்லது. இன்று கமிந்து மெண்டிஸ் ஆட முடியாது போனால் அவருக்கு பதிலாக யார் அணிக்குள்ளே வருவது என்ற கேள்வி எழுப்பப்பட்ட வேளையில் எங்களில் பல பேர் ஏற்றுக்கொண்டது துனித் வெல்லாலகே, இல்லாவிட்டால் ஜனித் லியனகே. என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக ஜனித் லியனகேயை நான் குறிப்பிட்டிருந்தேன். காரணம், இலங்கைக்கு 5வது ஒரு பிரச்சனை இந்த அபுதாபி மைதானத்தில் கிடையாது. கமிந்து மெண்டிஸிடமிருந்து ஓவர்கள் அண்மை காலத்தில் வீசப்படவில்லை. அணித்தலைவர் சரித் அசலங்க அவரை பந்து வீச பயன்படுத்தவில்லை. எனவே தசுன் சானக்கவும் அணித்தலைவர் சரித் அசலங்கவும் அந்த ஐந்தாவது ஓவரை பார்த்துக் கொள்வார்கள். இதன் அடிப்படையில் ஓட்டங்கள் எங்களுக்கு தேவை. ஒரு பினிஷராக ஒரு நாள் போட்டிகளில் தன்னை நிரூபித்திருக்கின்ற அண்மைய நாட்களில் மிகச்சிறப்பான ஃபார்மிலே ஆடியிருக்கின்ற ஜனித் லியனகே. எனவே அவரை 2020 சர்வதேச போட்டியின் இந்த 7ஆம் இலக்கத்துக்கு கொண்டு வருவது தேவை என்று குறிப்பிட்டிருந்தேன். மறுபக்கம் பல பேர் சொன்ன இன்னொரு விடயம், துனித் வெல்லாலகே உள்ளே வர வேண்டும். சாமிக்க கருணார்த்தவின் பெயரையும் குறிப்பிட்டிருந்தார்கள். சாமிக்க உள்ளூர் போட்டிகளில் 2020 போட்டிகளில் காட்டிய திறமையின் அடிப்படையில் அந்த அணிக்குள் உள்வாங்கப்பட்டிருந்தாலும் அவரை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரியவில்லை. எனவே இருக்கின்ற மற்றொரு தெரிவு துனித் வெல்லாலகே. துனித் வெல்லாலகேயை இலங்கை அணி இந்த நாளில் பயன்படுத்த வேண்டும் என்று முன்னாள் வீரர்கள் ஒரு சிலர் இப்பொழுது வலியுறுத்தியிருக்கிறார்கள். முக்கியமாக தில்ஷான் மற்றும் ஃபர்வீஸ் மஹ்ரூப். இதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், பங்களாதேஷ் அணி ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக ஆடிய போட்டிகளை நீங்கள் கவனித்து பார்த்திருப்பீர்கள். பங்களாதேஷின் பிரதான 2020 சுழல் பந்து வீச்சாளராக இருந்த மெஹதி ஹசன், அவர் ஆஸ்பின் பந்து வீச்சாளர், அவரை நீக்கிவிட்டு அணிக்குள்ளே நசூம் அகமதை கொண்டு வந்து ஆரம்ப பந்து வீச்சாளராக அவரை பயன்படுத்தி இருந்தார்கள். இறுதியாக போட்டியின் சிறப்பாட்டக்காரர் விருதும் அவருக்கு தான் போனது. காரணம், அவர் இடதுகை பந்து வீச்சாளர். ஆப்கானிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் ஒரே ஒருவர் செடிக்குல்லா அட்டாலை தவிர மற்ற அத்தனை பேரும் வலதுகை துடுப்பாட்ட வீரர்கள். எனவே அவர்களுக்கு சிரமத்தை கொடுப்பதற்கு ஒரு இடதுகை பந்து வீச்சாளர் கட்டாயமாக தேவை என்ற அடிப்படையிலேயே உள்ளே கொண்டு வந்திருந்தார்கள் நசுமை. இலங்கை அணியும் அப்படியான வியூகம் ஒன்றை பயன்படுத்தி பார்க்க வேண்டும். துனித் வெல்லாலகேயின் துடுப்பாட்டமும் மேலதிகமாக பலம் இருப்பதன் காரணமாக அவரை உள்ளே கொண்டு வரலாம். தேவைப்பட்டால் மகீஷ் தீக்ஷணவை நீக்கிவிட்டு அந்த இடத்திலே துனித் வெல்லாலகேயையும், அதுபோல கமிந்து மெண்டிஸ் ஆட முடியாது போனால், கமிந்து மெண்டிஸ் ஆட முடியாது என்று இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. நேற்று பயிற்சிகளின் போது பந்து கையிலே பட்டது, அவ்வளவுதான். மற்றபடி அவர் ஆட முடியாது என்று இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. அப்படி இருக்கின்ற வேளையில் கமிந்து மெண்டிஸ் 7ஆம் இலக்கத்தில், அவர் இல்லாது போனால் அந்த இடத்தில் ஜனித் லியனகே, இதுபோல தீக்ஷணவுக்கு பதிலாக துனித் வெல்லாலகேயை பயன்படுத்துவது இலங்கையின் மேலதிகமான மாஸ்டர் ஸ்ட்ரோக் வியூகமாக அமையும் என்பது பல பேர் சொல்கின்ற ஒரு விடயம். நானும் அதை ஏற்றுக்கொள்கிறேன். துனித் வெல்லாலகே பந்துவீச்சை பொறுத்தவரையில் அவர் துல்லியமாக ஓட்டங்களை மிக குறைவாகத்தான் கொடுப்பார். அதுவும் இப்போது தடுமாறி வருகின்ற இந்த ஆப்கானிஸ்தான் அணியின் பந்துவீச்சுக்கு எதிராக சில வேளைகளில் வெல்லாலகே என்று மிகச் சிறப்பாக செய்யக்கூடும். எனவே லெக் ஸ்பின் பந்து வீச்சாளராக வனிது, அதுபோல இடதுகை பந்து வீச்சாளராக வெல்லாலகே ஆகியோரை பயன்படுத்தி பார்க்கலாம். இல்லாவிட்டால் வெல்லாலகே வேண்டாம், அவரது ஃபார்ம் அண்மை காலமாக மிகச் சிறப்பானதாக இல்லை, அதைவிட தீக்ஷண ஓட்டங்களை குறைவாக கொடுப்பார், தன்னுடைய மேஜிக்கல் சுழல் பந்து வீச்சு மூலமாக விக்கெட்டுகளை எடுப்பார் என்று நினைத்தால் கமிந்து மெண்டிசின் ஆம்பிடெக்ஸ்ட்ரஸ் பந்து வீச்சிலே இடதுகை பந்து வீச்சை இலங்கை அணி என்று பயன்படுத்த வேண்டும். அது ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக மிகச் சிறப்பான வியூகமாக அமையும். ஆப்கானிஸ்தான் மூலமாக இலங்கைக்கு இருக்க போகின்ற ஆபத்து என்னவென்று சொன்னால், ஒன்று, அஸ்மத்துல்லா உமர்சாய் அண்மை காலமாக அடிக்கின்ற அடி மரண அடி அடிக்கிறார், மிகச் சிறப்பான ஃபார்மில் இருக்கிறார். அதுபோல குர்பாஸ், அவர் இலங்கையிலே இந்த லங்கா பிரீமியர் லீக் போட்டிகளில் அநேகமாக வெற்றி பெறுகின்ற அணிகளிலே தான் கூடுதலாக இடம் பிடித்திருந்தவர். குறிப்பாக ஜப்னா கிங்ஸிலே தொடர்ச்சியாக ஆடி வந்த ஒருவர். அதுபோல லங்கா பிரீமியர் லீக்கில் இலங்கையின் முன்னணி வீரர்கள் அத்தனை பேரோடும் ஆடியதும் அவர்களுக்கு எதிராக ஆடியதும் அவருக்கு தனியான பலம் ஒன்றை கொடுத்திருக்கிறது. இலங்கை அணிக்கு எதிராக பொதுவாகவே அவர் மிகச்சிறப்பான சராசரி, மிகச்சிறப்பான ஓட்டக்குவிப்பு, ஸ்ட்ரைக் ரேட் 170க்கு மேலே என்று வைத்திருக்கிறார்.
இவ்வளவு காலமும் இழக்கப்பட்ட தன்னுடைய ஃபார்மை கொஞ்சமாவது நிமிர்த்தி இருந்தார் அண்மையில் பங்களாதேஷ் அணிக்கு எதிராக கடைசி போட்டியில். எனவே அந்த ஃபார்மை இலங்கை அணிக்கு எதிராக மிகச்சிறப்பான முறையில் இன்று வெளிப்படுத்தலாம். இதுபோல நபி பொதுவாகவே இப்படியான சிக்கலான போட்டிகளில் தனது கையை கொடுக்கின்ற ஒருவர். நேற்று சவால் வேறு விட்டுக்கின்ற குல்பதீன் நைப். எனவே குல்பதீன் நைபை என்று இலங்கை அணி குறிப்பார்க்கும். அவரது வாய்க்கு இன்றைய நாளில் வாங்கி கட்ட வேண்டும் என்று ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். ஆனால் அவர் சிறப்பான முறையில் தன்னுடைய பெறுபர்களை காண்பிக்கக்கூடும். இதுபோல ரஷீத் கான் எங்களுக்கு எப்போதும் குவாலிட்டியான சுழல் பந்து வீச்சுக்கு எதிராக, தரமான சுழல் பந்து வீச்சுக்கு எதிராக நாங்கள் தடுமாறி வந்திருக்கிறோம். அதிலும் ரஷீத் கானை கூட நாங்கள் சமாளிப்போம். ஆனால் நூர் அகமது போன்ற இடதுகை பந்து வீச்சாளர்களின் பந்து வீச்சில் இலங்கை அணி தடுமாறுவது வழக்கமாக இருந்திருக்கிறது. அல்லா கசன்பார் வேறு தன்னுடைய புதிய மாயாஜால சுழல் பந்து வீச்சு என்று சொல்லி மிரட்டுகிறார். எனவே இலங்கை இங்கே இந்த இடங்களில் கொஞ்சம் தடுமாறக்கூடிய ஆபத்தும் இருக்கிறது. இதுபோல முக்கியமாக ஃபசலக் ஃபரூக்கி அவரை சமாளிக்க போவது பத்தும் நிசங்கவும் குசல் மெண்டிசும் என்ற காரணத்தால் பெரிய அளவில் நாங்கள் பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. குசல் மெண்டிஸ் இப்படித்தான் மோசமான ஃபார்மில் இருக்கிறார் என்று அவர் விமர்சிக்கப்படும் போது திடீரென்று ஒரு பெரிய ஒரு இன்னிங்ஸ் மூலமாக தன்னை வெளிப்படுத்துவார். எனவே அந்த அடிப்படையில் இலங்கை ஆரம்ப பந்துவீச்சு சிக்கல்களை தாண்டும். ஆனால் மத்திய வரிசை ஓவர்களில் இலங்கை தடுமாறிக்கொண்டு வருகிறது. 7 தொடக்கம் 15 ஓவர்களில் இலங்கை அணி சராசரியாக ஒரு ஓவருக்கு 7 ஓட்டங்கள் என்ற ஓட்டங்களை எடுத்தால் கூட பரவாயில்லை, விக்கெட்டுகளை எடுக்காமல் இருந்தால் போதுமாப்பா என்ற நிலை இருக்கிறது இப்போது. எனவே இன்று இலங்கை முதலில் துடுப்படுத்த ஆடுவதாக இருந்தால் இலங்கை அணி 180 ஓட்டங்களுக்கு மேல் பெற வேண்டும். இல்லாவிட்டால் இந்த ஆப்கானிஸ்தானின் அதிரடி ஆட்டங்களுக்கும் அவர்கள் மலை போல் ஓட்டங்களை குவிக்கக்கூடியவர்கள், வேகமாக அடித்தாடக்கூடியவர்கள் அந்த அசுர அடியை சமாளிக்க முடியாமல் இருக்கும். அவர்களது உடல் பலமும் அதிகம். ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கை நாணய சுழற்சியில் வந்தால் இரண்டாவதாக துடுப்படுத்தாடி துரத்தத்தான் முயன்று வருகிறது. அதுதான் இலங்கையின் வியூகமாக இல்லாவிட்டால் வெற்றிக்கான வழியாக பார்க்கப்படுகிறது. ஆப்கானிஸ்தான் மறுபக்கம் முதலில் துடுப்படுத்தாட விரும்புகிறது. எனவே இலங்கை அணி நாணய சுழற்சியில் வந்தால் ஒரு குழப்பம் ஒன்று இருக்கும். ஆப்கானிஸ்தான் அணியின் வியூகம் முதலில் துடுப்படுத்தாடி ஓட்டங்களை பெறுவது, அதற்கு பிறகு தங்களுடைய பந்துவீச்சு, அவர்களுக்கு பந்துவீச்சு பலம் என்று யோசிக்கிறார்கள். 3 சுழல் பந்துவீச்சாளர்கள், இதுபோல பகுதி நேர பந்துவீச்சாளர்களில் ஒருவராக நபிவர் இருக்கிறார், ஒமார் ஜாய் பந்து வீசக்கூடிய ஒருவர், நயீப் மற்றும் கரீம் ஜனத் ஆகியோரும் பந்துகளால் மிகச் சிறப்பான முறையில் செயற்படக்கூடியவர்கள். அதுபோல ஃபசாலக் ஃபரூக். எனவே பந்துவீச்சு வரிசை மிக பலமாக இருப்பதன் காரணமாக அவர்கள் சில வேளைகளில் முதலில் துடுப்படுத்தாடி இரண்டாவதாக இலங்கை அணியை மடக்க பார்ப்பார்கள். எனவே நாணய சுழற்சி இங்கு பிரதானமாக இருக்காது என்பதுதான் என்னுடைய எண்ணம். காரணம், ஆப்கானிஸ்தான் என்றால் அவர்கள் முதலில் துடுப்படுத்தாட போகின்றார்கள், அது இலங்கைக்கு விருப்பமாக இருக்கும். இலங்கை நாணய சுழற்சியில் வந்தால் அவர்களை முதலில் துடுப்படுத்த அனுப்ப போகின்றார்கள். ஆடுகளத்தை பொறுத்தவரையில் துடுப்பாட்டம் பாஸ் ஸ்கோர் என்று சொல்லக்கூடியது 170 180 ஓட்டங்கள் வரை இன்றைய நாளில் துரத்தக்கூடிய ஆரோக்கியமான ஓட்ட எண்ணிக்கையாக இருக்கும். விறுவிறுப்பான போட்டி ஒன்று நிச்சயம். அண்மை காலமாக ஆப்கானிஸ்தானின் அச்சுறுத்தல் இலங்கை அணிக்கு இருந்து வந்தாலும் இந்த போட்டித் தொடரை பொறுத்தவரையிலும் அபுதாபி ஆடுகளத்தை பொறுத்தவரையிலும் இப்போதைய நிலைமையிலும் இலங்கை அணியின் கரம் மேலோங்கி இருக்கிறது. மன அளவில் இலங்கை அணி உற்சாகமாக இருக்கின்றார்கள். ஆப்கானிஸ்தான் அணி எப்படியும் வென்றையாக வேண்டும் என்ற நிலையில் கொஞ்சம் பதகளிப்போடு தான் இன்றைய நாளில் போவார்கள். இலங்கை இன்றைய நாளில் தோற்றால் பரவாயில்லை என்று ஆடாமல் இலங்கை அணி வெல்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். எனவே ஐசிசியின் இறுதி தரப்படுத்தலில் 7ஆம் இடத்தில் இருக்கின்ற இலங்கை 10ஆம் இடத்தில் இருக்கின்ற ஆப்கானிஸ்தானை சந்திக்க போகிறது. ஆப்கானிஸ்தான் 9ஆம் இடத்தில் இருந்தது. பங்களாதேஷ் அணிக்கு எதிரான தோல்வி அவர்களை இப்பொழுது 10ஆம் இடத்துக்கு தள்ளி இருக்கிறது. ஆனால் இன்று இலங்கை அவர்கள் வந்தால் மீண்டும் பங்களாதேஷை முந்தி அவர்கள் மேலே வரக்கூடும். இலங்கை அண்மைக்கால வெற்றிகள் மூலமாகவும் பாகிஸ்தானின் அண்மைக்கால தோல்வி, இந்திய அணிக்கு எதிரான தோல்வியை அடுத்தும் இப்பொழுது இலங்கை ஏழாம் இடத்துக்கு வந்திருக்கிறது. எனவே இந்த 7, 8, 9, 10 இடையில் ஒரு போட்டி ஒன்று இருக்க போகிறது. இன்று இந்த போட்டி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? யார் வெல்லக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது? இலங்கை அணி வெல்ல வேண்டும் என்றுதான் அதிகமான ஒரு விரும்புவீர்கள் என்று எனக்கு தெரியும். ஆனால் யார் வெல்லக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது? இதே போல இன்றைய நாளில் கலக்கப் போகின்ற நட்சத்திரம் என்று நீங்கள் நினைக்கின்றவர் யார்? பத்தும் நிசங்கவின் இதே ஃபார்ம் தொடருமா? பந்து வீச்சாளர்களில் யார் இலங்கைக்காக இந்த நாளில் கையை தூக்கி கொண்டு இந்த ஆப்கானிஸ்தான் அணியை உருட்டி எடுப்பார்கள்? இல்லாவிட்டால் ஆப்கானிஸ்தான் சார்பாக இந்த யார் பிரகாசிப்பார்கள்? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸாக பதிவிடுங்கள். இரவு போட்டி முடிந்த பிறகு உங்களுடைய நேரலையில் விவரங்களோடும் விரிவான விடயங்களோடும் மகிழ்ச்சியான சந்தோஷமான செய்தியோடும் சந்திக்கிறேன்.